Good evening all. இன்னைக்கு nifty போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் வந்து பார்த்துடலாம். இன்னைக்கு nifty வந்து எப்படி ஓப்பன் ஆச்சு? ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து nifty ப்ரெடிக்டர் டுமாரோ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ இதில் ஒரு லெவல்ஸ் வந்து கொடுத்துருந்தோம். அந்த லெவல்ஸ் எல்லாம் எப்படி ஒர்க் ஆயிருந்தது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியர் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ nifty எடுத்துக்கிட்டிங்கன்னா எஸ்டர்டே க்ளோசிங் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்ல வந்து க்ளோஸ் ஆயிருந்தது. இன்னைக்கு வந்து ஸ்லைட்டாக வந்து ஒரு ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் வந்து பாசிட்டிவ் ஓப்பன் வந்து ஓப்பன் ஆச்சு. ஸோ அப்படி ஓப்பன் ஆச்சுன்னா மார்க்கெட் வந்து டவுன் ட்ரெண்டில் இருக்குமா இல்லாட்டி மார்க்கெட் அப்படியே அப் ட்ரெண்ட் போகுமா அப்படிங்கிறத பற்றி நம்ம ஆப்ஷன் சார்ட்டில் வந்து நம்ம வந்து ஒரு லெவல்ஸ் வந்து கொடுத்துருந்தோம். ஸோ அந்த லெவல்ஸ் பேஸ் பண்ணி நமக்கு எப்படி ஒர்க் ஆயிருந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வந்து நம்ம என்னென்ன ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து எடுத்திருந்தோம் அப்படின்னா as per yesterday closing twenty five thousand eight hundred ஏடிஎம்மாக நம்ம வந்து எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ நம்ம எப்பவுமே சார்ட் ரிவ்யூ பண்ணுறதுக்கு மார்க்கெட் வந்து பை சைடில் இருக்கா இல்லாட்டி செல் ட்ரெண்டில் இருக்கா அந்த அக்யூரசிக்காக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஐடிஎம் கால் ஹண்ட்ரட் பாயிண்ட் வந்து ஐடிஎம் கால் ஆப்ஷனையும் ஐடிஎம் புட்டும் வந்து நம்ம எடுத்துப்போம். ஓகேங்களா? ஸோ அப்போ ஹண்ட்ரட் பாயிண்ட் ஐடிஎம் கால் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடோ ஹண்ட்ரட் பாயிண்ட் ஐடிஎம் புட்டு வந்து பார்த்தீங்கன்னா twenty five thousand nine hundred அப்படிங்கிறதும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐடிஎம் ஆப்ஷன்ஸாக வந்து இருக்குது. ஸோ இந்த சார்ட்டை வந்து வச்சு தான் நம்ம வந்து ட்ரெண்டை வந்து அனலைஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து அந்த சார்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தேன் twenty five thousand seven hundred call option nifty prediction டுமாரோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவோட எண்ட் கார்டில் வந்து அட்டாச் அட்டாச் பண்ணுறேன். ஸோ பார்க்காதவங்க பாருங்கள். அதில் வந்து லெவல்ஸ் கொடுத்துருப்பேன். ஸோ ஆர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் நைன்டி நைன் அப்படிங்கிறதும் ஆர் டூ வந்து two fifty eight, R three வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பத்தி நாலு ரூபா அப்படிங்கிறது கொடுத்துருந்தேன். சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி ஃபோர் ருபீஸும் சப்போர்ட் டூ வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபோர் ருபீஸும் வந்து கொடுத்துருந்தேன். ஓகேங்களா? Support and support one and support two அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கால் அண்ட் புட்டுக்கு ரெண்டுத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சேமாக தான் இருக்கும். ஆனால் இதில் ரெசிஸ்டன்ஸை பொறுத்த வரைக்கும் காலுக்கு வேரியேஷன் ஆகும், புட் ஆப்ஷனுக்கும் வேரியேஷன் ஆகும். ஓகேங்களா? புட்டோட சப்போர்ட் ஆர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா one eighty eight, R two வந்து பார்த்தீங்கன்னா two forty nine, R three வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டுவெண்ட்டி சிக்ஸ். ஓகேங்களா? ஸோ இந்த லெவல்ஸ் இதில் வந்து நமக்கு வந்து பாருங்கள், நான் சொல்லியிருந்தேன் ப்ரிடிக்ஷன் டுமாரோவில் வந்து ஆர் ஒன்னுக்கு மேலே இருந்துச்சுன்னா மார்க்கெட் வந்து பை ஆகும், ஆர் ஒன்னுக்கு கீழே இருந்துச்சுன்னா தான் மார்க்கெட் செல் ஆகும் அப்படிங்கிறது நான் சொல்லியிருந்திருப்பேன். ஸோ இன்றைக்கி ஓப்பன் வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் வந்து பாசிட்டிவ்ல வந்து ஓப்பன் ஆச்சு. அப்படி ஓப்பன் ஆகும்போது ஆர் ஒன்னு உடச்சி மேலே வந்து போயிடுச்சு ஒரு first five minute candle. So அதனால மார்க்கெட் வந்து பை சைடில் இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம். ஸோ அப்போ நம்ம வந்து twenty five thousand nine hundred call option வந்து எடுத்துருந்தோம்.
ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எஸ் ஒனுக்கு மேலே போகுது. மேலே போகும்போது இதோட டார்கெட் வந்து ஆர் ஒன்னு கிடையாது, நம்ம வந்து ஆர் த்ரீ, அதாவது in the money call twenty five thousand seven hundred call option R three reach ஆகும்போது தான் நமக்கு வந்து டார்கெட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நூற்றி பத்து ரூபா நூறுரூபாயிலிருந்து ஒன் சிக்ஸ்டியில் வந்து நம்ம எக்ஸிட் பண்ணியிருந்தோம். ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி பாயிண்ட்ஸ் வந்து நம்ம கவர் பண்ணியிருந்தோம். ஓகே, இது வந்து கால் ஆப்ஷனில். அந்த புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்ததுமே twenty five thousand nine hundred I T M put வந்து நமக்கு எஸ் ஒன் வந்து பிரேக் பண்ணி கீழே வந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃபைவ் மினிட் வந்து பார்த்தீங்கன்னா நியர்பை வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்ல வந்து க்ளோஸ் ஆயிருந்தது. நியர் நியர்பை, அதாவது சிந்தட்டிக் ஃபியூச்சர் எதுவோ அதுதான் நமக்கு வந்து ஏடிஎம். ஸோ நமக்கு வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா நைன் டுவெண்ட்டிக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நைன் ஃபிஃப்டீனில் வந்து நமக்கு கிரியேட் ஆயிருந்தது. ஸோ ஏடிஎம்மாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம twenty five thousand nine hundred ஏடிஎம்மாக எடுத்துக்கிறோம். ஸோ அப்போ நைன் ஹண்ட்ரடோட ஐடிஎம் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் அப்படிங்கிறது ஐடிஎம்மாக வந்து இருக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த ஐடிஎம் வந்து நமக்கு ஆர் ஒன்னுக்கு மேலே வந்து சஸ்டைன் ஆகுதா இல்லாட்டி பிலோ சஸ்டைன் ஆகுதா அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு நம்ம twenty six thousand put ஆப்ஷனை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஆர் ஒனுக்கு கீழே வந்து இருக்குது. ஸோ எஸ் ஒன்னும் வந்து பிரேக் பண்ணி கீழே வருது. ஸோ நமக்கு ஆர் டூவில் வந்து சப்போர்ட் எடுத்துட்டு ஆர் ஒன் எஸ் ஒன் வரைக்கும் போகுது. எஸ் ஒன்ல போயிட்டு மறுபடியும் அப்படியே ரிஜெக்ஷன் ஆகுது பாருங்க. இண்டிகேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து ஆப்ஷன் ப்ரீமியத்தோட லெவல்ஸ் தான். ஓகேங்களா? இதில் எந்த பிளைண்டாக நம்ம வந்து ஒரு லெவல்ஸ் வந்து கிரியேட் பண்ண பண்ணுறது கிடையாது. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆப்ஷன் ப்ரீமியத்தோட லெவல்ஸ் தான். இதை வச்சு தான் நம்ம வந்து ட்ரெண்டை ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ இதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற டூல் வந்து பார்த்தீங்கன்னா option predictor V three version three அப்படிங்கிறது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி ஸ்டூடெண்ட்ஸ்க்காக மட்டும்தான் நம்ம வந்து கிரியேட் பண்ணிருக்கிறது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர் மட்டும் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இண்டிகேட்டர் மட்டும் நம்ம தனியாக வந்து செல் பண்ணுறது கிடையாது. ஸோ இது வந்து யார் கோர்ஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து லைஃப் டைம் வந்து ஃப்ரீயாக தான் நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ நம்மளோட ஃப்ரீ எஜுகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ரெஃபரலில் அலைஸ் ப்ளூ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறவங்களுக்கு நம்ம வந்து ஃப்ரீயாக சொல்லி கொடுக்குறோம். ப்ளஸ் ஒன் மந்த் வந்து லைவ் செஷன் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதை வந்து யூஸ் பண்ணிக்கிறவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அலைஸ் ப்ளூவோட ரெஃபரல் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். லிங்கை கிளிக் பண்ணி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு எனக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த ஃப்ரீ கோர்ஸ் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? ஹோப் இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். So thank you very much. Have a nice day.